இப்பணிக்காலத்தில் நெஞ்சங்களை கொள்கையால் சூடேற்றி மாநாடு சிறந்தோங்க அவையில் கூடியிருக்கும் அருமை நெட் ஒர்க்கர்ஸ் உறவுகள் அனைவருக்கும் உற்சாக காலை வணக்கம். அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு அற்புதமாய் பெரும் பணியாற்றி ரத்தமும் சதையுமாக பின்னி பிணைந்து நம் நிறுவன கிளைகள் செம்மையாக செழிப்பதற்கு நீர் பாய்ச்சும் வேர்களாய் வளர்ந்து அவையில் அமர்ந்திருக்கும் நிறுவனத்தின் முன்னோடிகள் அனைவருக்கும் உற்சாக காலை வணக்கம். மெழுகுவர்த்தி போல் தன்னை உருக்கி ஒளி தரும் தியாக தீபம் நமது நிறுவன தலைவர் உயர்திரு மனோகரன் ஐயா அவர்களுக்கும் உற்சாக காலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் மேன்மை மிகுந்த அனைவருக்கும் மகத்துவமிக்க மகளிர் பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாக காலை வணக்கம். நம் நிறுவனம் லட்சிய பாதைகளில் ஆயிரம் அடிகள் எடுத்து வைத்து கடந்து வந்த நிலையில் இன்று புதுவையில் நூறு அடி சாலையில் என்டி மகாலில் நம் லட்சிய பாதையில் இன்னும் கோடி அடிகள் வென்றெடுப்பதற்காகவும் ஒற்றுமை கை ஓங்குவதற்காகவும் நம் ஒற்றுமையே நமது தேசிய கீதமாக உண்மை, நேர்மை, வாய்மையை நம் தேசிய கொடியாக மனதில் ஏற்றி மூன்று அம்ச கோரிக்கையை பிரகடனப்படுத்தும் பிரம்மாண்டமான மாநாடாக இன்று அமையப் போகிறது என்பதை நம்பிக்கை உறுதியோடு இந்த மாமன்றத்தில் மகிழ்ச்சியோடு பதிவு செய்கின்றோம். சுதந்திரம் அடைவதற்கு முன்பே நம் புரட்சி கவி பாரதி பாடினான் தொலைநோக்கு பார்வையோடு, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. அதை போலவே நாளை நடக்கின்ற குடியரசு தினத்தை நம் தேசம் கொண்டாடுவது போல் இன்று நாமும் நமது நிறுவனத்தின் மூலம் பொருளா பொருளாதார சமத்துவமும் பொருளாதார சுதந்திரமும் அடைந்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியை உளமாற நாம் இன்று கொண்டாடுவோம். வரவேற்புரை வழங்க விஜயகுமார் அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமையேற்று நடத்த இருக்கின்ற அருமை ஆரியூர் சகோதரர் மரியாதைக்குரிய டாக்டர் எம் எஸ் அப்பன்ராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி சென்றிருக்கின்ற எனது அருமை சகோதரர் கவிஞர் ஷேக் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பு ஏற்று அமைந்திருக்கின்ற உயர்நிலைக்குழு உறுப்பினர் விஜய் ஆனந்த் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பு ஏற்று அமைந்திருக்கின்ற ஆர் எஸ் வீராசாமி மாநில துணைத் தலைவர் பாண்டிச்சேரி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்கின்ற மரிய ஆண்டனி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி ஒருங்கிணைந்த ஆல் இந்தியா நெட்வொர்க் அசோசியேஷனுடைய இயக்கத்தினுடைய நமது தலைவர் என்றும் எழுச்சுரையாக சிறப்புரையாற்றிக் கொண்ட மரியாதைக்குரிய ஐயா எம் மனோகரன் சார் அவர்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு விளக்க உரை ஆற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ஜி பிரபாகரன் பிஎஸ்சி பிஎல் உயர்நிலைக்குழு உறுப்பினர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக இந்த வரவேற்புரை நிகழ்ச்சிக்கு விளக்க உரையாற்றுகின்ற டாக்டர் ஆர் அறிவுராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். காஞ்சிபுரம் எம் மணி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய அருமை சகோதரர் எஸ் ரூபன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய எனது ஆறுயிர் சகோதரர் மன்னார்குடி ஜி தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மதுரை ஞானசேகரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். சென்னை ஏ ஆர் வைத்தியநாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். எஸ் ராமச்சந்திரன் பி பாலமுருகன் அவர்களை வருக என்று வரவேற்கின்றேன். மதுரை முத்துக்குமார், பெருந்துறை சின்னராசு, திருப்பூர் குருசாமி, ஏவி மான்வில், திருவண்ணாமலை நடராஜன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். திருவண்ணாமலை ஜி கே சாமி, திருநெல்வேலி பவுல்ராஜ், நாகர்கோவில் குர குமாரசாமி, Nagercoil P L Oscar Lal, Sivaganga Mahalakshmi, Palladam Rajan உயர்நிலைக்குழு உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். திருச்சி ரவிச்சந்திரன், காஞ்சி மதுரை கே ஞானசேகரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். Salem Zakir Hussain, S V Rajasekar, N Subramaniam அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். திருச்சி செல்வகுமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். திண்டுக்கல் சீனிவாசன், திருச்சி இந்திரா பிரியதர்ஷினி, விழுப்புரம் மோகன்ராஜ், பாண்டிச்சேரி ரங்கநாதன் உயர்நிலைக்குழு உறுப்பினர் தேவநேசன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய காரைக்காலை சேர்ந்த எஸ் கவிதா செந்தில்குமரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு அக்னி ஆதவன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஏ கிரிஜா, அச்சுதன், புருஷோத்தமன், சீனிவாசன், ஆர் ராஜா, கீதா நாயுடு அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் மரியாதைக்குரிய சகோதரர் டாக்டர் எம் தனபால் வழக்கறிஞர் அணியுடைய ஒருங்கிணைக்குழு உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். காரைக்கால் மரியாதைக்குரிய திருமதி ஆனந்தி கலியமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். சங்கர் கணேஷ் முதலியார்பேட்டை தொகுதி தலைவர், ஏழுமலை ஆல் இந்தியா நெட்வொர்க் டெலிவிஷனுடைய இணை செயலாளர் ஏழுமலை பாண்டிச்சேரி அவர்களையும் வருக என்று வரவேற்கின்றேன். கே ஆர் தமிழ்ச்செல்வன் மாநில துணைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். சிவமணி வில்லியனூர் தொகுதி தலைவர் பாண்டிச்சேரி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஜெயராஜ் மாநில துணைத் தலைவர் பாண்டிச்சேரி, நாகப்பன் என்டபிள்யூ இணை செயலாளர் பாண்டிச்சேரி, சுந்தரவேலு என்டபிள்யூட துணை செயலாளர் காரைக்கால் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். கார்த்திகேயன் இணை செயலாளர் பாண்டிச்சேரி அவர்களையும், பிரகாசராஜ் கமலா மகளிருடைய துணைத் தலைவி பாண்டிச்சேரி அவர்களையும், ஆர் வளர்மதி பாண்டிச்சேரி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இணை ஒருங்கிணைப்பாளர்கள் கே காளிமுத்து திருவாரூர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, அனிதா வினோத்மணி வண்ணன், வீராசாமி ராஜேந்திரன், அருள் சகாயம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருமாறன் சார், செல்வராஜ், ஜான்சிராணி, என் கண்ணன், மோகன்ராஜ், பரஞ்சோதி ஆகிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். K Prabhakaran Thiruvarur, Suganthira Vanitha, K Lakshmi, G Ganapathi Murugan, S Kanakalatha, Panchanathan, Siva அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். சிறப்பு அழைப்பிலாக வந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று புதுச்சேரியினுடைய முப்பது சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அவர்களையும் சிறப்பாழ்த்தி இருகரம் கூப்பி உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற புதுச்சேரி மாநிலத்தினுடைய பாண்டிச்சேரி மாநில தலைவர் உயர்நிலைக்குழு உறுப்பினர் நண்பர் பி பழனிவேல் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் மகிழும் R Venkatesan G R digital gold உயர்நிலைக்குழு உறுப்பினர் தலைவர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த பத்திரிகையில் பெயரிட்டு அவர்கள் பெயர்களை சொல்லாத இருந்தாலும் இங்க வந்திருக்கின்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாவற்றையும் இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி உங்களை வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து தலைமை உரை ஏற்று நடத்துமாறு மரியாதைக்குரிய நம்மளுடைய இந்த விழா குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அப்பன்ராஜ் அவர்களை அழைக்கின்றேன்.
நம் நிகழ்வின் ஏற்பாட்டால் சிறப்பாக இன்று செய்து சிறப்பான ஒரு கூட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் அப்பன் ராஜ் சார் அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாள். அவர்களுக்கு நம் நிறுவனத்தின் சார்பாக.